ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நம்ம வந்து இந்த கேளக்கியர் சித்தர் வீடியோ போட்டோம், அது எல்லாருமே பார்த்தாங்க. அதில் என்ன அப்படி ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இதை போய் நீங்கள் வந்து வேறு எங்கே போய் எந்த இணையதளத்தில் தேடினாலுமே அவருடைய படமோ இல்லை அவரை பற்றி செய்திகளோ நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணால் கூட நிச்சயமாக அவரை பற்றி எந்த செய்தியுமே கிடைக்காது. ஏன் அது வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் வந்து இது இவரை வணங்குறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிது, எல்லோரும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் படித்தேன். ரொம்பவே மெய்சிலிர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அதாவது ஒரு வியாபாரம் பார்க்குறவங்க, வியாபாரமே ரொம்ப டல்லாக இருந்திருக்குது. உடனே அவங்க வந்து இவர் இந்த இதை வந்து பார்த்துருக்காங்க. யூடியூப்பில் பார்த்த உடனே உடனே அந்த மந்திரத்தை வந்து அவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு அதை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க கொண்டுட்டு போன அந்த அதாவது அவங்களுக்கு வியாபாரமாகலை, எல்லாமே வியாபாரமாகி நல்ல லாபம் கிடைச்சிருக்குது. அதாவது இது வந்து ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியடில் நடக்குதுங்க. ஒரு இன்னைக்கு நினச்சோம்னா நாளைக்கே நடந்துருது. அவ்வளோ ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்தவர் இந்த கேளக்கியர் சித்தர். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு வந்து அவர் ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவர், அதை சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு 2 நாள் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த மதுவை தொடவே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அதிசயமான விஷயம்தான். பணமே வந்து கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூட அவங்களுக்கு திடீர்னு இந்த மந்திரத்தை வந்து கேள்விப்பட்டு அதை சொல்ல ஆரம்பித்து, ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு டம்ளர் தண்ணி அதை வச்சுட்டு காலையில் 4:45 to 5 மணிக்குள்ளார சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு உடனே அந்த பணம் வந்து 50,000 ரூபாய் பணம் கிடச்சிருக்குது. அதெல்லாம் ஒரு கேட்க கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதேமாரி வந்து இதில் வந்து அதாவது நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாதவங்க, காய்ச்சலாக இருக்கட்டும், உடம்பு வலி, என்னமோ தீராத ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த மந்திரம் தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கு. இவரோட ஞாபகம், கேளக்கியர் சித்தர் ஞாபகம் வந்தோடனே டக்குன்னு அந்த மந்திரத்தை 108 தூர ஒரு டம்ளர் எடுத்து வச்சு தண்ணி வச்சுட்டு அவருக்கு வந்து விளக்கேற்றி ஒரு அவரை 108 தடவை ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக என்று சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன உடனே அவங்களுடைய பிரச்சனைகள், வலி, உடம்பு சரியில்லாம உடனே சரியாயிடுச்சாம். அதெல்லாம் ரொம்ப அதிசயமான செய்தி. அப்புறம் அவரை நம்ம இதுமாரி வணங்கிக்கிட்டே பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து அது சுருட்டு வாசனை வருமா, சந்தனம் விபூதி வாசனையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும், நறுமணமாக இருக்கும், வந்து இதெல்லாம் இருக்கும். அதாவது வைக்கிற தண்ணியை கூட அவர் குடிச்சிட்டு அதை கொஞ்சம் குடிச்சிட்டு பாதி ஆகிற மாரி கூட அந்த தண்ணி வந்து குறையிறத கூட கண்கூடாக நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. இது வந்து இவரை வந்து சொன்ன அதாவது கொஞ்ச நாள்லையே அது வந்து நடந்துருதுங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு இலக்கை தொடணும், ஒரு இடத்துக்கு போகணுன்னா முதல்ல இதை வந்து செய்ய ஆரம்பிங்க. ஒரு சின்ன பிரச்சனையே சில பேர் சோதிச்சிருக்காங்க. என்னடா இப்படியே சொல்கிறாங்க, நம்ம செஞ்சு தான் பார்ப்போமே, சொல்லி பார்ப்போமே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. அற்புதமான, அதாவது மெய்சிலிர்க்கக்கூடிய அற்புத நிகழ்ச்சிகள் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்குது. அவங்களாலே நம்ப முடியல, என்னடா அது சொன்ன உடனேயே இதுமாரி எல்லா பிரச்சனையும், எத்தனை பிரச்சனைகளாக உள்ளதோ அதை எல்லாத்தையுமே அவர் தீர்த்து வச்சுருக்காரு. இந்த மாதிரி வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த கேளக்கியர் சித்தரை நம்ம வந்து என்ன தேவையோ நியாயமான செயல்களாக இருக்கணும், நியாயமான விஷயங்களாக இருக்கணும், அதை கேட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணோம்னா நிச்சயமாக ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு நெய் விளக்கு, அவ்வளோதாங்க. உட்காந்து ஒரு 108 முறை சொல்ல போகிறோம். இதை வந்து எந்த நேரத்தில் சொன்னால் நம்மளுக்கு எஃபெக்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த நேரத்தில் சொன்னீங்கன்னா ரொம்ப, அதாவது நீங்கள் என்ன நடக்காதுன்னு வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்சிருந்த அதிசயங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அவ்வளோ ஒரு அற்புதங்கள் நடக்கக்கூடிய அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லணும். அது எந்த நேரம்னு கேட்டிங்கன்னா அபிஜித் முகூர்த்தம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஈவினிங் மத்தியானத்தில், அதாவது 11:45 டு 12:15 அந்த டயத்தில் அந்த அபிஜித் முகூர்த்தம் நீங்கள் அது கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வருவோம். அந்த நேரத்தில் இந்த கேளக்கியர் சித்தரை நீங்கள் 108 தடவை சொல்லி வழிபட்டு உங்களுடைய கோரிக்கைகளை அவர்கிட்ட வச்சிங்கன்னா உடனே உடனே இமீடியட்டு, அதாவது எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். எப்படின்னாக்கா very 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 short பீரியட்ல உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். இது வந்து நடக்கக்கூடாத ஒரு அதிசயமெல்லாம் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். எது நடக்காதுன்னு அந்த அதிசயமெல்லாம் நடக்கும். இந்த முகூர்த்தத்தில் சொல்லுங்கள், அபிஜித் முகூர்த்தத்தில். இல்லை அப்படி முடியலை எனக்கு அதில் நேரம் இல்லைன்னா கோதுளி முகூர்த்தம்னு வரும். அது வந்து 5:45 டு 6:15, 5:45 டு 6:15 நீங்கள் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஒரு அதை ஜெபிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்னு சொல்லி 108 தடவை ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அவற்றை நல்ல மனமாற வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை என்ன கோரிக்கையாக இருந்தாலும் சரி அதை உடனே நிறைவேற்றி தருவார். உடம்பு சரியில்லையா, பணம் வேணுமா, வேறு ஏதாச்சும் பிரச்சனையா, யாராச்சும் ரொம்ப நாள் பணம் தரல இழுத்துட்டு இருக்காங்க, அவங்க பணம் கிடைக்கணுமா, எது வேணாலும் மனசில் நினச்சிக்கோங்க, அந்த அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும். இது பல பேருடைய கமெண்ட்ஸ், நான் மாத்திரம் சொல்லலைங்க, பல பேர் வந்து அவரை டெஸ்ட் பண்ணியே பார்த்துருக்குறாங்க. இது நடக்காது, சும்மா பொய் சொல்கிறாங்க, ஏதோ யூடியூப்புக்காக போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்திக்காக நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு அவர் செய்த அதிசயங்கள் அற்புதங்களை வந்து வாயால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அற்புதங்களாக நிகழ்த்தி இருக்கிறாரு. நீங்கள் வேணும்னா நீங்களும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு முடியுமா? ஒரு 2 நாள் இதை வந்து ஒரு டம்ளர் தண்ணி நான் சொன்னதை வச்சு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்பட அவர் துணை நிற்பார். நிச்சயமாக இது உங்களுக்கு நல்ல ஒரு பிடிச்ச பதிவாக இருக்கும், ஒரு நம்பிக்கையான பதிவாக இருக்கும். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் யாருக்கு வேணாலும் நீங்கள் இதை சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.